Jebam TV நேயர்களே, News Prayer மூலமாக இப்பொழுது முக்கியமான ஜெப குறிப்பிற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து உருக்கமாக ஜெபியுங்கள். சேலம் அருகே 80 வயது உள்ள மூதாட்டியை நடு ரோட்டில் காரில் இறக்கிவிடப்பட்ட நிலையில் சமூக ஆர்வலர் ஒருவரால் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டன. போலீஸ் விசாரணையில் அந்த மூதாட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையம் சேர்ந்த சீலா என்பதும் அவருக்கு 2 மகன்கள் இருப்பதாகவும் தெரிய வந்தது. மேலும் தனது பேரன் காரில் ஏற்றி வந்து சாலையோரம் வீசி சென்றதாக மூதாட்டி தெரிவித்துள்ளார். நள்ளிரவில் நெடுஞ்சாலையில் படுத்திருந்த போதும் தன்னை நலம் விசாரித்த சமூக ஆர்வலர் பார்த்திபனை பார்த்து பத்திரமாக போ என்று தாய் பாசத்தோடு மூதாட்டி கூறியது நெகிழச் செய்தது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நம் தேசத்தில் நடைபெறாமல் இருக்கவும், மனித நேயம் இல்லாத இந்த குடும்பத்தில் மனித நேயம் உருவாகவும், உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணி உன் ஆயுசு நாட்கள் கூடும் என்று வார்த்தையின்படி இந்த வார்த்தை அந்த குடும்பத்தை ஆளுகை செய்யும்படியாகவும் ஒவ்வொரு குடும்பமும் மனம் திரும்பும்படியாகவும் நாம் உருக்கத்தோடு ஜெபிப்போம்.